நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு வீடியோக்களை பதிவு செய்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோகாதிபதியுடைய இணைவு மற்றும் பார்வையை பெற்ற ராகு பகவானுடைய தசை என்ன பலன்களை தரும், நல்ல பலனை தருமா அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். யோகாதிபதி இன்று இங்கே நம்ம எடுக்கிறது சுபகிரகத்தை அல்ல, பாவகிரகத்தினுடைய அமைப்பை எடுக்க போகிறோம். ராஜ யோகாதிபதி என்ற அமைப்பில், அதாவது பொதுவாகவே ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் சுபகிரகத்தினுடைய சேர்க்கையை பார்வை பெற்றிருந்தால் அவர் நிச்சயமாக நூறு சதம் நல்ல பலன்களை அவர் அளிக்க போகிறார். ராகு குருவினுடைய பார்வையை சேர்க்கையை பெறும்போது ராகு தசை அபாரமான தசையாக இருக்கும். ராகு சுக்கிரனுடைய இணைவை பெறுவது, பார்வையை பெறுவது என்ற அமைப்பில் ராகு தசை ஒரு அற்புதமான யோகம். அப்போ சுபகிரகத்தினுடைய பார்வை சேர்க்கையை பெற்றுவிட்டாலே அது இயற்கையாகவே ராகு தசை நல்ல பலன்களை தரும். ஆனால் இங்கே நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு என்பது ராஜ யோகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் பாவ கிரகமாக இருந்து, அதாவது சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் ஒரு லக்னத்திற்கு ராஜயோகாதிபதியாக வருகின்றார்கள். அந்த அது போன்ற அமைப்பில் அந்த கிரகம் வந்து அது ராகுனுடைய தொடர்பை பெற்றிருந்தால் அப்போது அந்த ராகு தசை நன்மை அளிக்குமா என்ற அமைப்பை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே இரண்டு லக்னங்களுக்கு, கடக சிம்ம லக்னங்களுக்கு, கடக லக்னம் மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதியாக வரக்கூடியவாறு செவ்வாய் பகவான். அதே போல ரிஷபம் மற்றும் துலாம் இந்த லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதியாக வரக்கூடியவாறு சனி பகவான். ஆனால் நம்ம ராகுவை பற்றி சொல்லும்போது பொதுவாகவே ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் பாவத்தும் அடைந்து விடக்கூடாது. ராகு சனி செவ்வாயினுடைய சேர்க்கையோ பார்வையோ வாங்கி அவர் பாவத்துவம் அடைந்து விட்டால் அந்த திசை என்பது பெரிய சிறப்பில்லாத திசையாக இருக்கும் என்று நம்ம சொல்றோம். இப்போ இந்த இடத்துல ராஜயோகாதிபதியுடைய பார்வையை வாங்கின ராகு நன்மைகளை செய்ய மாட்டாரா அப்படின்னா அதற்கு ஏதேனும் விதிவிலக்குகள் இருக்கின்றதா? அப்ப அந்த ராஜ யோகாதிபதியுடைய பார்வையை வாங்கிய ராகு பகவான், சேர்க்கையை பெற்ற ராகு பகவான் ராஜயோகாதிபதியுடைய தன்மைகளை வழங்க வேண்டும் என்றால் அதற்கு விதிவிலக்குகள் இருக்கின்றன. அந்த விதிவிலக்கு என்ன அமைப்பு வரும்? அதுதாங்க சுபத்துவம் என்ற அமைப்புல வரும். அதாவது உதாரணத்திற்கு கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு, இந்த இடத்துல ராகு இருக்கின்றார். கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இப்போ ஐந்துல ராகு இருக்கின்றார். ஐந்துல ராகு இருக்கக்கூடிய ராகு இந்த இடத்துல இந்த இங்கிருந்து செவ்வாயினுடைய நான்காம் பார்வையை வாங்குறார்.
ஐந்துக்கு பத்து கூடியவர் யாரு? செவ்வாய் கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி. ரெண்டாம் இட சிம்மத்துல நல்ல புரிதல் உண்டு, இந்த இடத்துல இருக்காரு. இப்ப இந்த இடத்துல ராகுனுடைய தசை நடைமுறையில் வருது. இங்கே பாவகமானது இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்தில் ராகு உட்காரக்கூடாது. இந்த ஐந்தில் ராகு அமர்ந்ததோடு இல்லாம ஐந்தாம் பாவகத்தை செவ்வாய் பார்க்கின்றார். இப்ப இந்த இடத்துல ராஜ யோகாதிபதியுடைய பார்வையை தானே ராகு வாங்குறாரு. அதாவது ராகு வந்து செவ்வாய் தானே பார்க்கிறாரு. அப்ப செவ்வாயினுடைய ஐந்து பத்து கூடிய பலனை அவர் செய்து விடுவாரு என்று நம்ம இந்த நினைக்க முடியாது. ஏன்னா சுபத்துவம் இங்கே அடைந்திருக்க வேண்டும். இங்கே ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு சுக்கிரனுடைய பார்வை இந்த அமைப்பை அப்படியே மாற்றிவிடும். இதை நீங்கள் லக்னாவுடைய வலுவை பொறுத்தே நீங்கள் எடுக்க வேண்டும். ஒருவேளை இந்த செவ்வாய் குரு பார்வையில் இருக்கின்றார், இந்த ராகு குருவினுடைய பார்வையில் இருக்கின்றார், அல்லது சுபத்துவமாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்பில் அவர் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நல்ல பலன்களை வழங்குவார். அப்ப இந்த இடத்துல ராகு, இந்த இடத்துல உள்ள உள்ள செவ்வாய் ராகுவை பார்த்தாலும் கூட இந்த ராகு சுபத்துவமான ராகுவாக இருந்தால் மட்டுமே. அப்படி இல்லை என்றால் இங்கே நல்ல பலன் விளையாது. ராகு செவ்வாயை பார்க்கிறாரு, அப்ப ராகு திசை அற்புதமான தசையாக இருக்கும். ராஜயோகனுடைய பார்வை, ராஜயோகனுடைய பார்வையை பெற்றிருந்தாலும் கூட அந்த ராகு சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும், அவர் பாவத்துவம் அடைந்து விடக்கூடாது. அப்ப இந்த அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இது போன்ற அமைப்பு இருந்தாலும் இப்ப இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இப்ப இங்க இதே இடத்துல ராகு இருக்காரு, இங்க இதே இடத்துல செவ்வாய் இருக்கின்றார். இந்த இடத்துல ராகு இருந்து இங்கே செவ்வாய் இருக்கின்றார். அப்ப இந்த பாவகம் கடுமையான பாவத்தம் அடைகின்றது. இந்த இடத்துல உள்ள ராகு செவ்வாயை குரு பார்க்கின்றார். இப்போது ராகு திசை அற்புதமான திசையாக இருக்கும். ஏன்னா இந்த ராகு திசை ராகு செவ்வாயோடு கூடியிருக்கின்றார், ஐந்துக்கு பத்து கூட கூடியிருக்கின்றார். அந்த செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருக்கின்றார். இந்த ராகு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியுடைய இந்த லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியுடைய பார்வை வாங்குகின்றார். தன்னை பார்த்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார், தன்னோடு சேர்ந்த கிரகத்தினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவார் என்ற அமைப்புல இந்த இடத்துல குருவினுடைய பார்வையும் இந்த இடத்துல ராஜயோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் குருவினுடைய பார்வையில சுபத்துவம் அடைந்ததால் இந்த ராகு திசை என்பது அற்புதமான திசையாக இருக்கும். இதுதான் கடகலக்கணத்துக்கு, அதுதான் சிம்மலக்கணம். அப்ப என்ன அமைப்பில் அவர் இருந்திருக்கணும்? அவர் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்துல, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு ராகு தசை நடைமுறையில் வந்துருச்சு. சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காங்க. இந்த இடத்துல சூரியன் குரு, லக்னாதிபதி சுபத்துவம். இதுல எந்த அமைப்புல லக்னாதிபதி அங்கே வலுப்பெறணும். லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து தான் ராகுதசையினுடைய பலன்கள் கூடுதல் குறைவாக இருக்கும். அந்த பலன் நல்ல பலனாக இருப்பதற்கான அமைப்புங்கிறது லக்னாதி லக்னம் லக்னாதிபதி அங்கே வலுவாக இருக்க வேண்டும். இங்கே சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு, இங்கே வந்து சந்திரன் இருப்பாருங்க. சந்திரன் ராகு, சந்திரன் டிகிரி அடிப்படையில் விலகி இருப்பார். இந்த இருபது டிகிரி விலகி இருப்பார். இந்த இடத்துல செவ்வாய் கேதுவோடு கூடி சூட்சமோடு.
இந்த இடத்துல செவ்வாய் கேதுவோடு கூடி சூட்சுமம் அடைந்திருப்பார். இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த ராகு திசை என்பது அற்புதமான அபாரமான திசையாக இருக்கும். இந்த இடத்துல ராகு திசையை நீங்க பாவத்துவம் அடைந்த ராகு என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா ராகு இங்கே நெருங்கி செவ்வாயோடு கூடு தன்னை கூடி தன்னுடைய தன்னுடைய கெட்ட பலனை அவர் தன்னுடைய என்ன கெட்ட காரணத்தை செய்யணுமோ அதை அந்த விஷயத்தை இழந்துட்டாரு. மேலும் இந்த செவ்வாய்க்கும் இந்த வளபிறை சந்திரனுக்கு உள்ள டிகிரி வித்தியாசம் மூணு டிகிரியில் மூணே டிகிரியில் இவர் அஷ்டமி சந்திரன். இவர் வந்து முழுமையாக செவ்வாயை பார்த்து சுபத்துவப்படுது. அப்போ சுபத்துவமான செவ்வாயினுடைய பார்வை வாங்கிய ராகு. அப்போ இந்த இடத்துல ராகுவினுடைய பார்வை என்பது ராகு வந்து ராகு செவ்வாய் பார்க்கக்கூடிய இந்த செவ்வாய் வந்து சுபத்துவமான செவ்வாய். அப்ப முழுமையாக சிம்ம லக்னத்துக்கு நாலு ஒன்பது கூடிய சுகாதிபதி பாக்யாதிபதியுடைய தன்மைகளை அப்படியே அவர் செயல்படுத்துவார். அப்ப இந்த இடத்துல உடைய ராகு திசை என்பது ஒரு அற்புதமான யோகமான திசையாக இருக்கும். அப்ப ராகு எந்த நிலையில் இருக்கார் என்று ராகு ராகு வந்து செவ்வாயை பார்த்தாலும் செவ்வாய் சுபத்துவமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இங்கே கடுமையான பாவத்துவம் அடைந்திருக்க கூடாது. அவ்வாறு அடைந்திருந்தால் கண்டிப்பாக அந்த ராகு திசை என்பது யோகமற்ற திசையாக தான் இருக்கும். இந்த இடத்துல ராஜ யோகாதிபதி என்ற அமைப்பை நீங்க எடுக்க முடியாது. ஒருவேளை இந்த இடத்துல ராகு இருக்காரு, இங்கே ராகு இருக்கின்றார். இந்த ராகுவோட இந்த இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. சனியும் செவ்வாயும் இணைந்து ராகுவை பார்க்கும்போது இந்த இடத்துல ராகு தசை என்பது சுத்தமாக சரியில்லாத தசையாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நாலு கூடிய நாலு ஒன்பது கூடியவரோட செவ்வாய் இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத சனியோடு செவ்வாய் கூடிவிட்டார். அப்ப இங்கே கடுமையான பாவத்துவம் அடைந்திருக்கின்றார் செவ்வாய். செவ்வாய் சனியோடு கூடக்கூடாது. ஏன்னா இந்த இந்த லக்னத்திற்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஆறாம் அதிபதியோடு அவர் கூடியிருக்கின்றார். இங்கே பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்றார் என்ற அமைப்புல இந்த இந்த இடத்துல வரக்கூடிய ராகு தசை என்பது ராஜ யோகாதிபதியுடைய பார்வை தானே வாங்கியிருக்கின்றார் செவ்வாயுடைய. அதே நேரத்தில் இந்த ராஜ யோகாதிபதி செவ்வாய் சனியினுடைய இணைவால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அமைப்புல இந்த இடத்துல நீங்க நல்ல பலன்களை அடைய முடியாது. அப்ப இங்க வந்து ராஜயோகாதிபதியுடைய இணைவே பார்வை பெற்ற கிரகம் நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில அப்ப எந்த அடிப்படையில் செய்யணும் அப்படின்னா அந்த கிரகம் இதே இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சனியினுடைய அமைப்பை இங்கிருந்து ஒரு குரு பார்க்கின்றார். இங்கிருந்து குருவினுடைய பார்வை செவ்வாய் சனிக்கு கிடைத்து இவர் ராகு இப்போது இந்த ராகு தசை அற்புதமான தசையாகவே இருக்கும். சுபத்துவம் அடைந்த செவ்வாய் சனியினுடைய பார்வை இங்க ராகுவோட திசை என்பது நல்ல திசையாக இருக்கும். இதுல கூட அவரு ஆறாம் இடத்தினுடைய பலனை சுபத்துவமான ஆறாம் இடத்துல அப்ப சுப கடனை தான் ஏற்படுத்துவார். ஏன்னா என்ன என்றாலும் ஆறாம் அதிபதியினுடைய தன்மையை போல இவர் செயல்படுத்துவார், பிரதிபலிப்பார் அந்த அமைப்பு. அப்ப எப்படி நீங்க எடுக்கணும்? ராஜயோகாதிபதி பாவகிரகமாக வந்தாலும் அந்த பாவகிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும், அந்த கிரகம் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும் என்ற அமைப்பும் இங்க நீங்க எடுக்கணுங்க. இதே போல மிதுனம் மற்றும் இதே போல ரிஷபம் மற்றும் துலாம் லக்னத்துக்கு நம்ம எடுத்தோம்னா மிகச்சிறந்த ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இங்க சனி பகவான். இந்த இடத்துல சனி இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் அல்லது பத்தாம் இடத்திலே சனி இருக்கின்றார். சனி ஆட்சி பெற்று இருக்கின்றார்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி இங்கிருந்து இங்கிருந்து ஒரு நான்காம் இடத்துல இருந்து ராகு பார்க்கின்றார். அப்ப சனியினுடைய பார்வையை வாங்கின ராகு, பொதுவாகவே சிம்மத்தில் ராகு அமர்வது என்பது பகைத்தன்மை. பிளஸ் சனியினுடைய இந்த இடத்துல சுபத்துவம் அடையாத சனியாக இவர் இருந்தால் கண்டிப்பாக இந்த ராகு தசை நல்ல பலன்களை அளிக்காது. ஏன்னா மேலும் இந்த இடத்துல ராகு வந்து பகைமை தன்மையோடு இருக்கின்றார். ராஜ யோகாதிபதியாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல ராகு தசை நல்ல பலன்களை அளிக்காது. அப்ப இது இது வந்து ஒரு ஒருவேளை இந்த இடத்துல இந்த ராகு சுபத்துவம் அடைந்திருக்கின்றார், இந்த சனியை இங்கிருந்து குரு பார்க்கின்றார் என்ற அமைப்பு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ராகு இந்த ராகு தசை அற்புதமான தசையாக இருக்கும் என்று சொல்லலாங்க. அதே போல நீங்க துலாம் லக்னம், துலாம் லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதி நாலுக்கும் ஐந்து கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அது அந்த சனி பகவான் தான். அவரு இந்த இடத்துல இருக்கார். இப்ப இந்த இடத்துல இதே இடத்துல ராகுவே இருக்கார். ராகு இப்ப ராஜ யோகாதிபதியோட கூடி இருக்கின்றார். ராஜ ராகு ராஜயோகோடு கூடி இருக்கின்றாரு. இப்ப இந்த ராகு வந்து இந்த சனியினுடைய தன்மைகளை எடுத்து செயல்படுத்துவாரா அப்படின்னா இங்கே சனி திசையும் சிறப்பில்லா திசையாக போகும், ராகு திசையும் கடுமையான பாவத்து மனித திசையாக இருக்கும். எந்த இடத்துல எப்ப அப்ப வந்து இங்க என்ன ஆயிடுது அப்படின்னா ராஜயோகோட கூடியிருக்கின்றத விட ராகு இங்கே பாவத்துவம் அடைந்து விட்டார். ஒரு குருவின் பார்வை இங்கிருந்து குரு பார்க்கின்றார். லக்கணத்தையும் குரு லக்னம் அழுத்துருச்சு, லக்கணத்தையும் குரு பார்த்து ஒன்பதாம் இடத்துல உள்ள சனி ராகுவை குரு பார்க்கும்போது இந்த இடத்துல உள்ள ராகுவோட தசை அற்புதமான தசையாக இருக்கும். இங்கே சனி சுபத்துவம் அடைந்து விட்டார். ராஜயோகாதிபதி ஐந்தாம் ஐந்து நாலு ஐந்து கூடிய பலனை அவர் எடுத்து செயல்படுத்துவார், நல்ல பலன்களாக எடுத்து செயல்படுத்துவார். ஏன்னா குருவினுடைய சுபத்துவம் அடையும் போதுதான் ராஜயோகாதிபதி பாவகரமாக வரும்போது அது நல்ல பலன்களை அளிக்கும். அப்படி இல்லை என்றால் ராஜயோகாவோடு கூடிவிட்டார், சனியோடு கூடிவிட்டார், செவ்வாயோடு கூடிவிட்டார், நல்ல பலன்களை அளித்து விடுவார் என்று நம்ம எடுத்து விட முடியாது. அப்போ அவர் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். சுபத்துவம் சுபத்துடைய பார்வையிலோ சேர்க்கையிலோ அவர் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த ராஜ யோகாதிபதியுடைய இணைவு மற்றும் சேர்க்கை என்பது நல்ல பலன்களை அளிக்கும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு நம்ம பார்க்கும்போது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்து இந்த செவ்வாய் இந்த இந்த இடத்துல உள்ள ராகு அந்த செவ்வாய் அற்புதமான பலனாக இருக்கின்றது. செவ்வாய் திசையே போடு போடு ரியல் எஸ்டேட்டில் அற்புதமான பலனாக இருக்கின்றது. அடுத்த ராகு திசையில் இன்னும் மேலும் வளர்ச்சியை நோக்கி பய பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி இந்த ராகு செவ்வாயுடைய பார்வை தானே வாங்கியிருக்காரு, இந்த ராகு எப்படி நல்ல பலன்களை வழங்குகின்றார் என்றால் அந்த செவ்வாய் சுபத்துவமான செவ்வாய். அந்த செவ்வாய் நாலுக்கும் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியாக இருக்கின்றார், சுபத்துவம் அடைந்திருக்கின்றார் என்ற அமைப்புல அந்த ரியல் எஸ்டேட்ல ஒரு அற்புதமான நல்ல பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார் என்ற அமைப்பை நம்ம எடுக்க முடியுதுங்க. அப்ப ராகு ராஜயோகமுடைய பார்வை வாங்கினாலும் அவர் சுபத்துவம் அடைந்திருக்கும் போது மட்டுமே நல்ல பலன்களை அவர் யோகமான பலன்களை வாரி வழங்குவார் என்று நம்ம சொல்லாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.